மற்ற கட்சியிலலாம் பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். இந்த கட்சியில சேர்ந்தா கண்டிப்பா நாளைக்கு எதிர்காலம் உங்களை மாதிரி இருந்தா நாங்க எல்லாருமே, நானும் எல்லாரும் காலேஜ் போயிட்டு இருக்கும்போது அப்பயே நம்ம இந்த மாதிரி காலேஜ் முடிச்சோம். அப்புறம் ஈடுபாடோட வந்தவங்க தான் இன்னைக்கு இந்த மாதிரி வாய்ப்பு அம்மா கொடுத்துருக்காங்க. ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக இன்றைக்கு காலையில நம்முடைய இளைஞர்கள் நம்முடைய கழகத்திலே சேர்ந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிமுக தான் கிட்டத்தட்ட 3 மாதங்களாக எப்ப எடப்பாடியார் பொதுச் செயலாளராக இன்றைக்கு தனியாக ஒரு தனி தலைமையாக வந்தாரோ அப்பிருந்து அதிகமான இளைஞர்கள் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் நம்முடைய கழகத்தில் இணைந்து கொண்டிருக்கார். இதே இடத்துல நிறைய நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு அந்த வகையில் தான் நம்முடைய அருமை தம்பி சந்திரசேகர் அவர்கள் தொடர்ந்து ஒரு வாரம் முன்னாடி தேதி கேட்டார்கள். தேதி கொடுத்து இன்னைக்கு பாருங்க முக்கியமான நாள். நம் தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணக்கூடிய ஒரு 10 அந்த குழு உறுப்பினர்கள் வந்திருக்காங்க. மூத்தவர்கள்லாம் ரத்த விஸ்வநாதன், உதயகுமார் நிறைய எல்லாம் வந்திருக்காங்க. இது முடிச்சுட்டு நாங்கள் போகணும். இருந்தாலும் இது முக்கியமான நிகழ்ச்சியாக கண்டிப்பாக உங்களை சந்திச்சு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கக்கூடிய அருமை தம்பிகளுக்கெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கழகத்தில் அதிமுக தான் நீங்க சேர்ந்திருக்கக்கூடிய கட்சி, அருமையான கட்சி. இது ஒரு குடும்பம் போன்றது. இது ஒரு குடும்பம் போன்றது. நாங்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகக்கூடிய குடும்ப கட்சி. மற்ற கட்சியிலலாம் பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். இந்த கட்சியில சேர்ந்தா கண்டிப்பா நாளைக்கு எதிர்காலம் உங்களை மாதிரி இருந்தா நாங்க எல்லாருமே, நானும் எல்லாரும் காலேஜ் போயிட்டு இருக்கும்போது அப்பயே நம்ம இந்த மாதிரி காலேஜ் முடிச்சோம். அப்புறம் ஈடுபாடோட வந்தவங்க தான் இன்னைக்கு இந்த மாதிரி வாய்ப்பு அம்மா கொடுத்துருக்காங்க. நீங்க எல்லாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான். ஜெயராம் இருக்கட்டும், மாவட்ட எல்லாருமே இங்க இருக்கிறவங்க பூரா சந்திரசேகர் உட்பட எல்லாருமே எல்லாம் அந்த நேரத்துல இருந்து வந்தவங்க தான். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு திமுக அப்படி வாய்ப்பு இருக்காது, குடும்பம் தான் இருப்பாங்க. அது மட்டுமல்ல, நீங்க கட்சியில சேர்ந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையாலும் நான் கூட இருப்போம். உங்களுடைய பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு, அதே போல ஒரு சுக துக்க பிரச்சனை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த நேரத்துல ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி உங்களுக்கு வந்து கூட இருந்து பணியாற்றுவோம். அதுதான் அதிமுக. நீ மற்ற கட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிலாம் கண்டுக்கவே மாட்டாங்க. நிறைய பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா கல்லூரி அட்மிஷன் வாங்கி கொடுப்போம். நான் எனக்கு தெரிஞ்சு வருஷம் வருஷம் வந்து காலேஜ் அட்மிஷன் எங்களுக்கு தெரிஞ்சு எப்பவுமே அமைச்சராக இருக்கும் போதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேருக்கு வாங்கி கொடுப்போம். இன்னைக்கும் ஒரு 100-150 பேருக்கு வாங்கி கொடுக்குறோம். யார் வந்தாலும் வசதி இல்லாத மாணவர்கள் வருவாங்க, வாங்கி கொடுப்போம் எல்லாத்துக்கும். அதே போல நிறைய உங்க மாதிரி நம்முடைய நண்பர்கள் கூப்பிட்டு வருவாங்க, வாங்கி கொடுப்போம். அதே போல வேலை வாய்ப்புகள் கிட்டத்தட்ட நான் அமைச்சராக இருக்கும்போது மட்டும் கோவை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 4000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோம். நிறைய ஐடி கம்பெனி வாய்ப்பு கொடுத்தோம். நான் இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டரா இருந்தோம், நிறைய கம்பெனிகள்லாம் இங்கே வரக்கூடிய வாய்ப்புலாம் இருந்தது. அதே போல பார்த்தீங்கன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது சரி, சென்னையில் நிறைய பக்கம் வாங்கி கொடுத்தோம். ஆகவே அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நீ கட்சியில் சேரக்கூடிய நீங்கள் கட்சி வேலை என்பது 24 மணி நேரம் யார் பணியாற்ற வேண்டியது? கட்சி வேலை மீட்டிங்ல வரலாம், ஈவினிங் டைம் சாயங்கால டைம் பணியாற்றலாம், தேர்தல் நேரத்தில் முழுமையாக பணியாற்றலாம், கட்சியோட பணியை செய்யலாம். மற்ற நேரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை வளர்த்த, உங்களை பார்த்தீங்கன்னா உங்களை காத்த, உங்களை படிக்க வச்ச பெற்றோர்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்க தான் முக்கியம். ஏன்னா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் உங்களை வந்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாங்க. ஒருத்தருக்கு வசதி இருக்கும், ஒருத்தர் வசதி இருக்காது. அவங்க வேலைக்கு போயோ கடன் வாங்கியோ உங்களை படிக்க வச்சிருப்பாங்க. என்ன நினைச்சிருப்பாங்க, சேர்த்து நம்ம பையன் வந்து நல்லா டிகிரி வாங்கி வருவான், நல்லா வேலைக்கு போவான், நாளைக்கு எதிர்காலத்தில் வந்து. ஆனால் அவங்க வந்து அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் மறந்து நம்ம குழந்தைகளா இருக்கணும், தேவையானதை வாங்கி கொடுத்து, பைக் கேட்டால் வாங்கி கொடுப்பாங்க, என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க, எப்படியாவது நம்ம பையன் நல்லா இருக்கணும்னு வாங்கி கொடுப்பாங்க, படிக்க வைப்பாங்க, ஃபீஸ் கட்டுறது எல்லா வகையிலும் உங்களுக்கு பாக்கெட் மணி கொடுப்பாங்க. இந்த காலேஜ்லாம் நம்ம படிப்போம், என்ன பண்ணுவோம், பாக்கெட் மணி வாங்கிக்குவோம், ஃபீஸ் கட்டுறது வாங்கிக்குவோம், படிப்போம், அப்புறம் அப்படியே சினிமாவுக்கு போவோம், எல்லாம் பண்ணுவோம்லாம். எல்லாருமே நாங்கள் எல்லாருமே அப்படி பணி வந்தாங்க தானே. ஆகவே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் நமக்கு முக்கியம். பெற்றோர்கள் நீங்க மதிக்க வேண்டும், அவருடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். நீங்க படிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம், கேம்ஸ் போகலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா இருக்கலாம். நண்பர்கள் முக்கியம். நண்பர்கள் வந்து என்ன எல்லாத்துக்கும் எப்பயும் நட்பு முக்கியம், அது மாற்று கருத்து இல்லை. எல்லாம் மேல பெற்றோர்கள் நீங்க மதிக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு நீங்க எல்லாம் ஒரு தொழில் செய்யணும், வேலைக்கு போகணும், எல்லாம் பண்ணணும், முன்னேறணும். கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல கட்சி அதிமுக சேர்ந்துருக்கிறீங்க, இந்த கட்சியில் இருக்கணும். உங்களுக்கு தேவையான அட்வைஸ் எப்ப வேணாலும் எங்களை பார்க்கலாம், எல்லாத்தையும் எல்லா பொறுப்பாளர்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். கண்டிப்பாக எங்களுடைய குழந்தைகளாக, எங்களுடைய தம்பிகளாக எப்பவுமே உங்களை பார்ப்போம். எந்த மாற்று கருத்து எந்த நேரத்திலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, எந்த நேரத்திலும் அங்க இருக்கிற பொறுப்பாளர் இருப்பாங்க, அவங்க அணுகலாம். இங்க இருக்கக்கூடிய வந்த தம்பிகளுக்கெல்லாம் உடனடியா உறுப்பினர் கார்டு ரெடி பண்ணி உடனே கொடுத்துருங்க. எந்தெந்த பகுதியில் வந்திருக்காங்களோ அந்தந்த பொறுப்பாளருக்கு வந்து உடனே இது பண்ணி இவங்க வந்திருக்கக்கூடிய முக்கியமானவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு பொறுப்பு யார் யார் வேணும்னு எழுதி கொடுத்துருங்க. அந்த பொறுப்புல கட்சியில பொறுப்பு கொடுத்தலாம். அவங்க மாற்றுக்கிறது நீங்க வேண்டாம், யார் விரும்புறீங்களோ அவங்க கொடுத்துடலாம். கண்டிப்பாக நல்ல எதிர்காலம் இருக்குது.